மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதான அரவிந்த் கெஜ்ரிவாலை 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க டெல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு தொடர்பாக கடந்த மார்ச் 21ஆம் தேதி அம்மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். பின்னர் வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீனை தொடர்ந்து ஜூன் 2ஆம் தேதி அவர் மீண்டும் சரணடைந்தார். இந்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். அவரை 5 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிஐ அனுமதி கோரியது. ஆனால் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் 3 நாட்கள் அனுமதி வழங்கியது. இந்நிலையில் சிபிஐ காவல் முடிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவல் வழங்கி டெல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து கெஜ்ரிவால் திகார் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.